வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் பத்திரங்களை இந்திய பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்வதற்கான திருத்தியமைக்கப்பட்ட நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. INS Arighaat நீர்மூழ்கி போர்க்கப்பலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்து வைக்கிறார். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளில் பங்கேற்போரின் அடையாளத்தை ஆதார் அட்டையை பயன்படுத்தி சரிபார்க்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தமிழக மக்களுக்கு தரமான உணவை வழங்கும் வகையில் மாநில உணவு பாதுகாப்புத்துறை செயல்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை சைக்கிளிங் போட்டியின் ஆடவர் கெய்ரின் பிரிவில் இந்தியாவின் ரொனால்டோ சிங் லைத்தோன்ஜம் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தேசிய விளையாட்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. புகழ்பெற்ற ஹாக்கி வீரர் மேஜர் தியான் சந்தை கௌரவிக்கும் வகையில் 2012ஆம் ஆண்டு முதல் அவரது பிறந்த தினமான ஆகஸ்ட் 29ஆம் தேதி நாடு முழுவதும் தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் இளைய தலைமுறையினரை விளையாட்டில் ஈடுபடுத்தும் நோக்கிலும் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இளைஞர்கள் விளையாட்டுகளில் பிரகாசிப்பதை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு விளையாட்டுத்துறையை தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தியான்சந்த் விளையாட்டு மைதானத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா மரியாதை செலுத்தினார். அனைவரும் விளையாட்டுகளில் ஈடுபட்டு உடல் திறனுடன் திகழ வேண்டுமென அவர் கேட்டுக் கொண்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்திய வீரர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து விளங்கும் வகையில் விளையாட்டுத்துறை மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். INS Arighaat நீர்மூழ்கி போர்க்கப்பலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்து வைக்கிறார். விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நாட்டின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான INS Arighaat கடற்படையில் இணைக்கப்படுகிறது. நாட்டில் செயல்படும் பொதுத்துறை நிறுவனங்களில் வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகளை நேரடியாக பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு வசதியாக மத்திய நிதியமைச்சகம் பத்திர வெளியீடு ஒப்பந்த நெறிமுறைகளில் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. நிதி அமைச்சகத்தின் அறிவிக்கையின்படி உலக அளவில் செயல்படும் இந்திய புத்தொழில் நிறுவனங்கள் நேரடியாக சந்தைகளில் முதலீடு செய்ய முடியும். இந்த வசதி காரணமாக உலக அளவில் இந்திய சந்தையின் நிலை முன்னேறும் வாய்ப்பு உள்ளது. தொழில்நுட்ப உற்பத்தி மற்றும் புதிய தொழில்களில் முதலீடு செய்யும் நிறுவனங்கள் தங்களது முதலீடுகளில் 10% பங்குகளை விற்பனை செய்வதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய அடுத்த மாதம் 5ஆம் தேதி கடைசி நாளாகும். வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை 6ஆம் தேதி நடைபெறுகிறது. மனுக்களை விலக்கிக் கொள்ள 9ஆம் தேதி கடைசி நாளாகும். இரண்டாவது கட்டமாக அடுத்த மாதம் 25ஆம் தேதி 26 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனிடையே முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 24 தொகுதிகளுக்கான வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள நாளை கடைசி நாளாகும். முதற்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளில் பங்கேற்போரின் அடையாளத்தை ஆதார் அட்டையை பயன்படுத்தி சரிபார்க்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் விண்ணப்ப பதிவு, தேர்வுகள், பணியமர்த்தலின் போது இதனை மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் குடிமைப்பணித் தேர்வில் பூஜா கடேகர் முறைகேடு செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் சிந்துதுர்க்கில் சத்ரபதி சிவாஜி சிலை சேதமடைந்தது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள தொழில்நுட்ப கூட்டுக்குழு ஒன்றை நியமித்து அம்மாநில முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கட்டடப் பொறியாளர்கள், நிபுணர்கள், இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் பிரதிநிதிகள், கடற்படை அதிகாரிகள் இந்த குழுவில் இடம்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிஜேபி மத்திய தேர்தல் பணிக்குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் தொடர்பாக பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டாவின் இல்லத்தில் இக்கூட்டம் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் வடக்கு பகுதியில் இந்தியாவின் நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படும் மின் திட்டங்களுக்கான முதற்கட்ட நிதியை அந்நாட்டுக்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா அந்நாட்டு மின்துறை உயர் அதிகாரிகளிடம் வழங்கினார். இரு நாடுகளுக்கிடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த திட்டம் நயினாதீவு, அனலைதீவு உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் 11 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் இந்தியா சார்பில் செயல்படுத்தப்படுகிறது. தமிழக மக்களுக்கு தரமான உணவை வழங்கும் வகையில் மாநில உணவு பாதுகாப்புத்துறை செயல்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இது தொடர்பாக பல்வேறு தொடர் நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார்.
தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையானது தரமான பாதுகாப்பான உணவு பொதுமக்களுக்கு வழங்குவதை உறுதி செய்கிற வகையில் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தியும் வருகிறது. இத்துறைக்கு வட்டாரம், நகராட்சி, மாநகராட்சி அளவில் 391 உணவு பாதுகாப்பு அலுவலர் பணியிடங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே இருக்கிற பணியிடங்களின் எண்ணிக்கை 235. இன்றைக்கு 127 பணியிடங்கள் புதிதாக நிரப்பப்பட்டு அவர்களுக்கான பணி ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. இதுவரை ஒரு 1180 உண்ணத்தகுந்த வளாகங்கள் என்கின்ற வகையில் அவர்களுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு 8386 உணவு விடுதிகளுக்கு சுகாதார மதிப்பீட்டிற்கான சான்றிதழ்கள் வரப்பட்டிருக்கிறது. உபரி உணவை வீணாக்காமல் பயன்படுத்துவோம். அதன் மூலம் இதுவரை 1,39,771 நிகழ்வுகளின் மூலம் உணவு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது.
குஜராத்தின் சௌராஷ்டிரா, கட்ச் பகுதிகளில் நாளை வரை அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கோவா, கொங்கன் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. வங்கக்கடலின் மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாகவும், இது அடுத்த 24 மணி நேரத்தில் தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர கடற்கரையோரப் பகுதியை நோக்கி நகரும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. திரிபுராவில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் மத்திய உள்துறை இணைச் செயலர் திரு பி.சி. ஜோஷி தலைமையிலான மத்திய குழு இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. திரிபுராவில் கடந்த வாரம் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 31 பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. 369 நிவாரண முகாம்களில் 53,000 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாகவும் அம்மாநில அரசு கூறியுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவை உளவு பார்ப்பதற்கு சில பயங்கரவாத அமைப்புகள் செயல்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து தேசிய புலனாய்வு முகமை பல இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகிறது. கர்நாடகா, கேரளா, குஜராத், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் ஹரியானா மாநிலங்களின் 16 இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக 22 செல்பேசிகள் மற்றும் அரசின் ரகசியங்கள் அடங்கிய ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் இந்திய கடற்படை தொடர்பான சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தேசிய பாதுகாப்பு முகமை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை சைக்கிளிங் போட்டியில் ஆடவர் கெய்ரின் பிரிவில் இந்தியாவின் ரொனால்டோ சிங் லைத்தோன்ஜம் வெள்ளிப்பதக்கம் வென்றார். தாய்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியில் மற்றொரு இந்திய வீரரான எசோ ஐந்தாம் இடம் பிடித்தார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, அர்ஜென்டினாவின் கைடோ ஆண்டோர்சி இணை நியூசிலாந்தின் டேனியல், மெக்சிகோவின் ரெய்ஸ் வரேலா இணையை 5-7, 6-1, 7-6 என்ற செட் கணக்கில் தோற்கடித்து இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்தியாவின் யூகி பாம்ரி, பிரான்சின் அல்பானோ ஒலிவெட்டி இணை அமெரிக்காவின் ஜெகர்மேன் பிராகக் இணையை 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் தோற்கடித்து இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. பெருவில் நடைபெற்று வரும் உலக இளையோர் தடகள சாம்பியன் போட்டியின் ஆடவர் 400 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் ஜெய்குமார் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். ஆடவர் 3000 மீட்டர் ஸ்டீப்பிள் சேஸ் போட்டியில் இந்தியாவின் ஷாருக் கான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். மகளிர் வட்டு எறிதல் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் அமனத் காமோஜ் 10வது இடம் பிடித்தார். இந்தோனேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் எஸ்.எம். சுப்பிரமணியன் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடுகளில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் பத்திரங்களை இந்திய பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்வதற்கான திருத்தி அமைக்கப்பட்ட நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. INS Arighaat நீர்மூழ்கி போர்க்கப்பலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்து வைக்கிறார். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளில் பங்கேற்போரின் அடையாளத்தை ஆதார் அட்டையை பயன்படுத்தி சரிபார்க்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தமிழக மக்களுக்கு தரமான உணவை வழங்கும் வகையில் மாநில உணவு பாதுகாப்புத்துறை செயல்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை சைக்கிளிங் போட்டியின் ஆடவர் கெய்ரின் பிரிவில் இந்தியாவின் ரொனால்டோ சிங் லைத்தோன்ஜம் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.